الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على حبيبه محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: وأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال نبينا صلى الله عليه وسلم: الصوم لي وأنا أجزي به. صدق الله المولانا العظيم، صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وطب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. புகழும் புகழ்ச்சியும் சர்வ படைப்பினங்களையும் படைத்து அதை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்லாஹ் தஆலாவுக்கு என்றென்றும் நிலவட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் சையதுல் முர்சலீன் காத்தமுன் நபியீன் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை அடிபிறலாமல் பின்பற்றக்கூடிய நித்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், ஷேக்மார்கள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் அருள் என்றென்றும் நீங்கா நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் எல்லா விதமான அருள்களையும் பெறக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள் புரிவானாக. புனித இல்லமாம் கஅபா ஷரீஃபை தவாப் செய்யக்கூடிய, ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும், திருநபியின் ரவ்லாவை தரிசித்து ஆனந்த பரவசம் அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள், நம் சந்ததியினர்கள் அனைவருக்கும் திரும்ப திரும்ப தந்தருள் புரிவானாக. அன்பானவர்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தை நாம் நெருங்கிவிட்டோம். இன்று இரவு பிறை பார்க்கக்கூடிய இரவாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று பிறை தெரிந்தால் இன்று தராவீஹ் தொழுகை நடைபெறும். நாளை நோன்பு நோற்போம் இன்ஷா அல்லாஹ். பிறை தெரியாவிட்டால் நாளைய தினம் நிச்சயமாக தராவீஹ் தொழுகை நடைபெறும். நாளை மறுநாள் நாம் நோன்பு நோற்போம். இந்த ரமலானை நாம் அடைந்து அதில் எல்லா விதமான அருள்களையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம்மவருக்கும் நம் குடும்பத்தினர்களுக்கும் தந்தருள்வானாக. அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தாக்கும் ரமலான ஷஹ்ருன் முபாரக்குன், உங்களிடத்தில் ஒரு சிறப்புமிக்க மாதம் வந்திருக்கின்றது, ரமலானுடைய மாதம். அது பரக்கத்து நிறைந்த மாதமாக இருக்கின்றது. அதனுடைய ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு நேரத்திலும் பரக்கத்தே பரக்கத்து நிறைந்த மாதம், அல்லாஹுவால் அருள்பாலிக்கப்பட்ட மாதம். எல்லா நிலைகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் அல்லாஹுவினுடைய அருள் நிறைந்த ஒரு மாதமாக உங்களை வந்தடைந்திருக்கின்றது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபரதல்லாஹு தஆலா அலைக்கும் சியாமஹு, அந்த மாதத்தில் அல்லாஹு தஆலா உங்கள் மீது நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான். துஃப்தஹு ஃபீஹி அப்வாபுஸ் ஸமா வ துஃப்தஹு ஃபீஹி அப்வாபுல் ஜன்னah. அந்த மாதத்தில் அல்லாஹு தஆலா சொர்க்கத்தினுடைய வாயில்களை, கதவுகளை திறந்து விடுகின்றான். வானத்தினுடைய கதவுகளை திறந்து விடுகிறான் என்று ஹதீஸ் கிரந்தங்கள் வருகின்றது. மற்ற நாட்களில் துறக்கப்படாத இந்த வாயில்கள் ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹு தஆலா திறந்து விடுகின்றான். ரஹ்மத்தினுடைய வாயில்களை, அருளினுடைய வாயில்களை, கதவுகளை அல்லாஹு தஆலா சொர்க்கத்தின் கதவையும் வானத்தினுடைய கதவையும் திறந்து விடுகின்றான். அன்பானவர்களே, இன்னும் சொல்லப்படுகிறது, சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகிறது.
அப்வாபுல் ஜஹீம், நரகத்தினுடைய வாயில்கள் மூடப்படுகின்றது. சொர்க்க வாயில் திறக்கப்பட்டு நரகத்தினுடைய வாயில்கள் மூடப்படுகிறது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ மரதத்து ஷயாத்தீன் லில்லாஹி ஃபீ குல்லி லைலத்தின், அதாவது அல்லாஹு தஆலா அந்த மாதத்தில் ஷைத்தானுக்கு விலங்கிடுகின்றான். அலிச்சாட்டியம் செய்யக்கூடிய மனிதர்களை வழிகெடுப்பதற்காக ஏவப்பட்ட அந்த ஷைத்தானை அல்லாஹு தஆலா விலங்கிடுகின்றான். பெரும் பெரும் பாவங்கள் தடுக்கப்படுகின்றது. ஷைத்தானுடைய பெரும் பெரும் அலிச்சாட்டியங்கள் அந்த மாதத்தில் விலங்கிட்டு பாதுகாக்கப்படுகிறது. லில்லாஹி ஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி ஷஹர், அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கின்றது, அது 1000 மாதங்களை விட சிறப்பு மிக்க ஒரு இரவு இருக்கின்றது. அதுதான் லைலத்துல் கத்ர் என்ற அந்த இரவு. இன்னும் நபி அவர்கள் சொன்னார்கள், மன் ஹுரிம கைரஹா, யார் இந்த நலவுகளில் எல்லாத்தையும் விட்டும் பாக்கியமற்றவனாக இருக்கின்றானோ, அல்லாஹு தஆலா இந்த ரமலான் மாதத்தில் எண்ணிலடங்காத ரஹ்மத்துக்களையும் பரக்கத்துக்களையும் மகஃபிரத்துக்களையும் நல்ல விஷயங்களையும் இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் இந்த நலவான காரியங்களை விட்டும் யார் தூரமாக இருக்கின்றானோ, நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபகத் ஹுரிம், அவன் எல்லா நலவுகளை விட்டும் தூரமாக்கப்பட்டவன். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு ஆஃபராக கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் ஒரு நஃபில் தொழுதால் பர்லுடைய அந்தஸ்து, ஒரு பருளை தொழுதால் அல்லாஹு தஆலா 70 பருள் தொழுக நன்மையை தருகின்றான். இன்னும் சில ஹதீசுகளில் வருகின்றது, 700 பருளை நிறைவேற்றிய நன்மையும் ஒவ்வொருவருடைய ஈமானுடைய அந்தஸ்துக்கு தக்கவாறு இறைவன் கொடுக்கக்கூடிய மாதம். இன்று ஒரு கடையில் ஒரு பொருள் வாங்கினால் இன்னொரு பொருள் இலவசம் என்றால் தாய்மார்களும் நிறைய மக்களும் அங்கு முட்டிக்கொண்டு மோதிக்கொண்டு பொருளை வாங்குவதற்கு ஓடோடி செல்கின்றார்கள். ஒரு பொருள் வாங்கினா ஒன்னு இலவசம். யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ உங்களுக்கு தங்க காயின் சொன்னா போதும், எல்லோரும் அடித்துக் கொண்டும் முட்டிக்கொண்டும் மோதிக்கொண்டும் அந்த கடைகளுக்கு செல்வார்கள்.
இந்த ரமலானில் அல்லாஹு தஆலா அறிவிப்பு செய்கின்றான், ஒரு நன்மை செஞ்சா 70 நன்மை, ஒரு நன்மை செஞ்சா 700 நன்மை, ஒரு ரூபா கொடுத்தா 10 ரூபா கொடுத்தது, அதே போன்று இன்னும் 70 ரூபா கொடுத்த நன்மையும் கிடைக்கும், 700 ரூபா கொடுத்த நன்மையும் கிடைக்கும். அல்லாஹு தஆலா வாரி வழங்கக்கூடிய மாதம், நன்மைகளை அல்லாஹு தஆலா வாரி இறைக்கக்கூடிய ஒரு மாதம் இது. யார் நன்மையை நாடியவர்களாக நல்லமல்கள் செய்கின்றார்களோ, இறை பொருத்தத்தை நாடியவர்களாக நல்லமல்கள் செய்கின்றார்களோ, அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்று யார் நல்லமல்கள் செய்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு தஆலா இந்த ரமலான் மாதம் முழுவதும் வாரி இறைத்துக் கொண்டிருக்கின்றான் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் மக்ஃபிரத்தையும். அன்பானவர்களே, வாசிலத் இப்னு அஸ்கா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த மாதத்துல நபி அவங்க சொன்னாங்க, நஸலத் சுஹுஃபு இப்ராஹிம் அவ்வலு லைலத்தின் மின் ரமலான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலாவிடத்திலிருந்து இறக்கப்பட்ட அந்த சுஹுப்புகள், ஏடுகள் ரமலான் மாதத்தில் முதலாவது இரவில் இறக்கப்பட்டது. அன்பானவர்களே, இன்னும் ஹதீஸில் வருகின்றது, வஉன்சிலத்தி தௌராத்து லிசித்தி மலத் மின் ரமலான். ரமலான் மாதத்தினுடைய 6வது நாளின் பகலில் அல்லாஹு தஆலா தௌராத்தினுடைய அந்த வேதத்தை இறக்கி வைத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட அந்த சுஹுப்பும் ரமலான் முதல் நாள் இறங்கியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட அந்த வேதம் தௌராத் வேதம் ரமலான் மாதத்தில் 6வது நாள் இறங்கியது. இன்னும் சொல்லப்படுகிறது, வஉன்சிலத்தில் இன்ஜீலு லிஸலாத்தி அஷரத்த மலத் மின் ரமலான். ரமலான் மாதத்தினுடைய 13வது நாள் இன்ஜீல் வேதம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்டது. அன்பானவர்களே, நாமெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், ஷஹ்ரு ரமலான் அல்லதி, அல்லாஹு தஆலா சொல்கின்றான், ரமலான் மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் அருளப்பட்ட மாதம், அருள்மறையாம் திருமறை அல்லாஹ்வினுடைய வேதம் குர்ஆன் அருளப்பட்ட மாதம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் கிடையாது, எல்லா வேதங்களும் அருளப்பட்டது இந்த ரமலானுடைய மாதத்தில் தான்.
அன்பானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட சுஹுஃப், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட தௌராத், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட இன்ஜீல் மற்றும் என்ன என்ன வேதங்கள் எல்லாம், என்ன என்ன சுகுப்புகள் எல்லாம் அருளப்பட்டதோ இவை அனைத்தும் ரமலானுடைய காலங்களில் அல்லாஹு தஆலா இறக்கியதாக ஹதீஸ் கிரந்தங்களில் காண கிடைக்கின்றது. அன்பானவர்களே, இன்னும் ஒரு சில ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது, வ உன்சிலத்தி ஜபூர் லிஸமானிய அஷர, 18வது நாள் அல்லாஹு தஆலா ஜபூர் வேதத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கினான் ரமலானுடைய மாதம். அதே போன்று நபி அவங்க சொன்னாங்க, வ உன்சிலத்தில் குர்ஆன் லிஅர்பஅ வ இஷ்ரீன கலத் மின் ரமலான். ஒரு ஹதீஸ்ல இவ்வாறாக வருகிறது, ரமலானுடைய 24வது நாள் குர்ஆன் அருளப்பட்டது. லைலத்துல் கத்ருடைய இரவில் தான் குர்ஆன் அருளப்பட்டது என்று நாம் ஹதீஸ்களிலும் குர்ஆன்களிலும் பார்த்திருக்கின்றோம். இப்ப ரமலான் முழுவதும் எல்லா வேதங்களும் அருளப்பட்ட அந்த மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி அவங்க சொன்னாங்க, இதா கான அவ்வலு லைலத்தின் மின் ஷஹ்ரி ரமலான், எப்பொழுது ரமலானினுடைய முதலாவது நாள் இரவு வருகின்றதோ அன்றைய நாளில் புஸ்ஸிதத்தி ஷயாத்தீனு வ மரதத்தில் ஜின், அழுச்சாட்டியம் செய்யக்கூடிய ஷைத்தான்களும் ஜின்களும் விலங்கிடப்படுகின்றார்கள். வகுல்லிகத் அபுவாபின்னா, நரக வாயில்கள் எல்லாம் மூடப்படுகின்றது. வலம் யுப்தஹ் மின்ஹா பாபுன், ஒரு வாயில் கூட திறக்கப்பட்டிருக்காது. நரகத்தினுடைய 7 வாயில்களும் மூடப்பட்டுவிடும். எல்லா வாயில்களும், நரகத்தினுடைய வாயில்கள் ஒரு மாத காலம் முழுக்க முழுக்க மூடப்பட்டுவிடும். வத்துப்தஹ் அப்வாபுல் ஜன்னா வலம் யுக்லக் மின்ஹா பாபுன். இன்னும் நபி அவங்க சொன்னாங்க, சொர்க்கத்தினுடைய 8 வாயில்களும் திறந்து வைக்கப்படும், எந்த வாயிலும் அடைக்கப்பட்டிருக்காது. சொர்க்கத்தினுடைய வாயில்கள், வாசல்கள் அனைத்தும் திறந்து வைக்கப்படும் ரமலானுடைய காலம். அல்லாஹு தஆலா ரமலானை கண்ணியப்படுத்துகிறான். ரமலானுடைய காலங்களில் சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது. நன்மைகள் அல்லாஹு தஆலா அள்ளி வழங்கக்கூடிய மாதம். அன்பானவர்களே, நபி அவங்க சொன்னாங்க, யுனாதி முனாதி, அன்றைய நாளில் முதலாவது நாள் மலக்குமார்களில் ஒருவர் வந்து அழைப்பு கொடுப்பார். அழைக்கக்கூடிய ஒரு மலக்கு வந்து சொல்லுவார், யா பாகியல் கைர் நன்மை செய்யக்கூடியவரே, நன்மையை அதிகமாக ஆதரவு வைக்கக்கூடியவரே, நன்மையில் முந்தி செல்லக்கூடியவர்களே, தொழுகக்கூடியவர்களே, நோன்பு வைக்கக்கூடியவர்களே, திக்ர் செய்யக்கூடியவர்களே, துஆ செய்யக்கூடியவர்களே, குர்ஆன் ஓதக்கூடியவர்களே, நன்மையை அதிகமாக செய்யக்கூடியவர்களே, அக்பில், முன்னேறி செல்லுங்கள், நன்மையில முந்திக் கொண்டு செல்லுங்கள், நிறைய நன்மைகளை செய்யுங்கள். வபாகியல் ஷர், வபாகிய ஷர், பாவத்தை செய்யக்கூடிய அடியானே, பாவத்திலே மூழ்கி இருக்கக்கூடியவனே, கண்களில் பாவம், நாவில் பாவம், காதுகளில் பாவம், கடை வீதிகளில் திரிந்து கொண்டு பாவங்களை செய்யக்கூடியவனே, உண்ணுவதும் பருகுவதும் எல்லா விஷயங்களிலும் பாவத்திலேயே மூழ்கி இருக்கக்கூடிய அடியானே, அக்சிர், பாவத்தை குறைச்சிக்கப்பா, இது புனிதமான மாதம், அல்லாஹ்வினுடைய அருள்பாலிக்கப்பட்ட மாதம், பாவத்தை குறைத்துக்கொள். இங்கு நன்மைகள் செய்யப்பட்டால் அல்லாஹு தஆலா பல மடங்கு நன்மையை வழங்குகிறான். பாவங்கள் செய்யாதப்பா இந்த மாதத்தில் என்று ஒவ்வொரு நாள் இரவும் ஒரு மலக்கு வந்து வானலோகத்தில் அறிவிப்பு செய்கின்றார். நன்மையை செய்யக்கூடியவர்கள் முந்திக் கொள்ளுங்கள், பாவத்தை செய்யக்கூடியவர்கள் விட்டு விடுங்கள், குறைத்துக் கொள்ளுங்கள், விட்டு விடுங்கள் என்று ஒவ்வொரு நாளும் அடியார்களை பார்த்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, ஷஹ்ருன் தஜ்தமிஉ ஃபீஹி அப்வாபுல் கைர், இந்த மாதத்துல எல்லா நன்மையான காரியங்களுக்கும் அல்லாஹு தஆலா அதனுடைய வாயில்களை திறந்து விடுகின்றான். ஒன்று சேர்ந்து நன்மையினுடைய எல்லா வாயில்களும் திறக்கப்படக்கூடிய ஒரு மாதம். வத்தாஆத், அல்லாஹ்வை வழிபடக்கூடிய ஒரு மாதம். மற்ற காலங்கள்ல நன்மை செய்வதை விட மக்களுக்கு உள்ளத்துல ஒரு நன்மையினுடைய ஆசை என்பது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய மாதம். சிலருக்கு அதிகமாக சுரக்கும் நன்மையினுடைய ஆசை, சிலருக்கு கொஞ்சமாவது உள்ளத்துல நன்மை செய்யணுன்ற ஒரு எண்ணம் உண்டாகும். மினஸ் ஸலாத்தி, தொழுகையின் மூலமாக, வஸ்ஸியாமி, நோன்பின் மூலமாக, வஸ்திக்ரி, அல்லாஹ்வினுடைய திக்ரை கொண்டு, வத்திலாவத்தில் குர்ஆனி, குர்ஆனை தினமும் ஓதுவதை கொண்டு. அன்பானவர்களே, ரமலானுடைய காலங்கள்ல நிறைய குர்ஆன் ஓதக்கூடிய மக்கள் அதிகமாக ஆகிவிடுவார்கள். காலையிலிருந்து இரவு வரை, இரவு முழுவதும் பகல் முழுவதும் எல்லா நேரங்களிலும் குர்ஆனோடே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
அவர்களுடைய நாவிலிருந்து வெளியேறக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் குர்ஆனாக இருக்கும், ஒவ்வொரு சிந்தனையும் குர்ஆனாக இருக்கும், ஒவ்வொரு செயல்பாடும் குர்ஆனோடு ஒட்டி இருக்கும் இந்த ரமலானுடைய காலங்கள். அன்பானவர்களே, ரமலானுடைய காலங்கள்ல ரொம்பவும் முக்கியமான ஒரு இபாதத்துன்னு சொன்னா அது அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துஆ. இந்த ரமலான்ல அல்லாஹு தஆலா பகலிலும் இரவிலும் ஒவ்வொரு அடியானுக்கும் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய துஆவை கொடுக்கின்றான். ஒவ்வொரு இரவிலும் பகலிலும் எந்த நேரமும் சொல்ல முடியாது, எல்லா நேரமும் அது கபூலாகலாம். அன்பானவர்களே, துஆவை நம் ஆதரவு வைக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நிறைய துஆ செய்யணும். தஹஜ்ஜத்துடைய நேரத்துல ஒவ்வொரு பரலுக்கு பிறகும், குர்ஆன் ஓதியதற்கு பிறகும், திக்ர் செய்ததற்கு பிறகும், நன்மையான காரியங்கள் சதக்கா செய்த பிறகும் எல்லா நேரமும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக நோன்பு திறக்கக்கூடிய நேரம் துஆக்காக உள்ள துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் செய்யக்கூடிய அந்த துஆவை அல்லாஹு தஆலா கபூலாக்குகின்றான். வஸ்ஸதகாத், தான தர்மங்கள், மக்களுக்கு உணவளிப்பது. அன்பானவர்களே, உணவளிப்பது இருக்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு அமல். எல்லா அமல்களையும் விட அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அமல்னு சொன்னா அது உணவளிப்பது. நபி அவங்க சொன்னாங்க, மன் பத்தர பீஹி சாயிமன் கானலஹு மக்ஃபிரத்துல் லிதுனூபிஹி. யார் ஒரு அடியானுக்கு நோன்பு திறப்பதற்கு உணவளிக்கின்றார்களோ அல்லாஹு தஆலா அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கின்றார். பாவங்களை எல்லாம் மன்னிக்கின்றான். வஇத்துக்கு ரகபத்திஹி மினன்னார், நரக வேதனையிலிருந்து விடுதலை தருகின்றான். ஒரு நேரம் நோன்பு திறக்கக்கூடியவருக்கு உணவளித்தால் இந்த நன்மை. கான மிஸ்லு அஜ்ரிஹி மின் கைரி ஐ யன்தகிசு மின் அஜ்ரிஹி. அந்த நோன்பாளி நோன்பு வைத்த நன்மை நோன்பாளிக்கு உணவளித்தவருக்கும் கொடுக்கப்படும். அந்த நோன்பாளியினுடைய நன்மையிலிருந்து சிறிதளவு கூட குறைக்கப்படாது என்று அல்லாஹு தஆலா கூறியதாக நபி அவர்கள் சொல்கிறார்கள். அன்பானவர்களே, சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கெல்லாம் ஏழைகள், மிஸ்கீன்கள், எங்களால ஒரு அடியாருக்கு உணவளிக்கக்கூடிய சக்தி என்பதில்லை. ஒரு அடியாரை கூப்பிட்டு, ஒரு நோன்பாளியை கூப்பிட்டு அவருக்கு விருந்து கொடுக்கக்கூடிய சக்தி இல்லை. நாங்கன்னா ஏழைய, நாங்க எப்படி இந்த நன்மை அடைவதுன்னு கேட்கும் பொழுது நபி அவங்க சொன்னாங்க, பிஹி ஸாயிம், யார் ஒரு நோன்பாளிக்கு உணவளிப்பாரோ, உணவளிப்பதுன்னு சொன்னா வயிறு நிரம்ப கொடுக்கணும்னு இல்ல. நபி அவங்க சொன்னாங்க, மன் பத்தர சாயிமன் அலா முதுகத்தி லபனத்தின், ஒரு மிடர் பால் கொடுத்தா கூட அந்த நன்மை கிடைக்கும். யார் ஒரு நோன்பாளிக்கு ஒரு மிடர் பால் அல்லது அவ் தமரத்தின் ஒரு பேரித்தம்பலம், அவ் ஷர்பத்தின் மின் மாஇன் அல்லது ஒரு பழச்சாறு ஒரு நோன்பாளிக்கு கொடுக்கிறாரு சொன்னா அதனுடைய நன்மை என்ன தெரியுமா? அல்லாஹு தஆலா அந்த அடியாருடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அந்த அடியார் நோன்பு வைத்த நன்மை அவருக்கும் கிடைக்கும். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொன்னாங்க, மன் அஸ்பஅ ஸாயிமன் சகாஹுல்லாஹு, யார் ஒரு நோன்பாளிக்கு வயிறு நிரம்ப உணவளிக்கின்றாரோ அல்லாஹு தஆலா நாளை கியாமத்துடைய நாளில் என்னுடைய ஹவுதுல் கௌசரில் இருந்து அவருக்கு நீர் கொடுக்கப்படும். அதற்கு பிறகு அவருக்கு வாழ்நாளில் சொர்க்கத்திலோ எப்பொழுதும் தாகம் என்பதே இருக்காது என்று நபி அவங்க சொன்னாங்க. நோன்பாளிக்கு உணவளிப்பது, வயிறு நிரம்ப கொடுப்பது, ஒரு மிடர் தண்ணீர் கொடுப்பது, ஒரு பேரித்தம்பலத்தை கொடுப்பது, இது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான அமல்களில் இருந்து ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, 1க்கு 10 நன்மை, 10க்கு 70, 70க்கு 700 என்று கொடுக்கக்கூடிய அல்லாஹு தஆலா சொல்கின்றான், குல்லு அமலின் இப்னு ஆதம், ஒவ்வொரு ஆதமுடைய மகனினுடைய ஒவ்வொரு அமலும் லஹு, அவனுக்காக அவன் செய்கின்றான். இல்ல சியாம், நோன்பை தவிர. நோன்பு இருக்கின்றதே, ஃபஇன்னஹு லீ, அந்த நோன்பு எனக்காக அவன் நோக்கின்றான். வ அன அஜ்ஸி பிஹி, நானே அவனுக்கு கூலியை கொடுக்கின்றேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்ன அந்த ஹதீஸை குதுசியை சொல்கின்றார்கள். அன்பானவர்களே, இந்த நோன்புக்கு நிறைய நன்மைகள் இருக்கிறது. அந்த நன்மையான விஷயங்களை எல்லாம் நாம் அறிந்து நோன்பு வைக்கும் பொழுது இன்னும் நம்முடைய நோன்புக்கான ஆவலும் ஆசையும் அதிகரிக்கும். அத்தியாமு ஜுன்னத்துன், நபி அவங்க சொன்னாங்க, நோன்பு என்பது ஒரு கேடயம். ஃபைதா கான யௌமு அஹதிக்கும் ஸௌமி யௌமி அஹதிக்கும் ஃபலா யர்ஃபஸ் வலா யஸ்ஹப். ஒரு நோன்பாளி நோன்பு வைக்கக்கூடிய காலத்துல தவறான வார்த்தையை பேச வேண்டாம், அதே போன்று தர்க்கம் செய்ய வேண்டாம், கெட்ட விஷயங்களை பேச வேண்டாம், பொய் புறம் கோல் சொல்வது, கீபத்து போன்ற விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். யாராவது ஒரு அடியா நோன்பாளிட்ட வந்து சண்டையிடுகிறார், திட்டுகிறார் என்றால் நீங்கள் சொல்லுங்கள், ஐநீல் சாயிமுன் இம்ரஉன் சாயிமுன், நான் நோன்பாளியாக இருக்கிறேன், என்னை திட்டாதீங்க.
என்ன வையாதீங்க, நான் நோன்பாளி, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அமல் செய்து கொண்டிருக்கின்றேன். திட்டுவதும் வையுவதும் அதே போன்று மக்களை ஏசுவதும் நோன்பாளிக்கு அழகல்ல. நோன்பினுடைய நன்மையை அது இழக்க செய்துவிடும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளியினுடைய நாவை பேணிக்கொள்ள நமக்கு கட்டளையிட்டு இருக்கின்றார்கள். அன்பானவர்களே, அதே போன்று நோன்பாளியினுடைய அந்த வாய் வாடை இருக்கின்றது, அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரியை விட சிறந்ததாக இருக்கிறது. காலையிலிருந்து மாலை வரை, இரவு வரை பசித்திருக்கின்றான், தாகித்திருக்கின்றான், இச்சைகளை கட்டுப்படுத்தி இருக்கின்றான் இந்த அடியான். அந்த வெயிலினுடைய உஷ்ணத்தில் வயிறெல்லாம் சூடாகி அந்த உஷ்ணத்தினுடைய வாய் வாடை துர்வாடையாக நமக்கு தெரிந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அது கஸ்தூரியை விட மேலானது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, நோன்பாளிக்கு இரண்டு விதமான நன்மை, இரண்டு விதமான சந்தோஷம். ஒன்று, அவன் நோன்பு திறக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷம். காலையிலிருந்து பசித்திருந்தோமே, நோன்பு திறக்கும் போது அந்த ஒரு மிடர் தண்ணீர் அல்லது பேரித்தம்பலம் சாப்பிட்டு நோன்பு திறக்கும் பொழுது ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அந்த மகிழ்ச்சி இரண்டாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், இரண்டாவது அல்லாஹ்வை நோன்பாளி நாளை மறுமையில் சந்திக்கக்கூடிய ஒரு சந்தோஷம். அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய சந்தோஷத்தை விட உயர்ந்தது வேறு எதுவும் இல்லைங்க. சொர்க்கத்தை கொடுத்தாலும் சொர்க்கத்துக்கு அந்த நோன்பாளிகள் அல்லாஹ்வை சந்தித்து அல்லாஹ்வை பார்த்து கொண்டே இருப்பார்கள், சொர்க்கத்தை போக மாட்டார்கள். அல்லாஹ்வை பார்ப்பதை விட சொர்க்கத்தினுடைய இன்பம் பெரிதல்ல. அல்லாஹ்வினுடைய அந்த லிகா யாருக்கு கிடைக்கின்றது? நோன்பாளிகளுக்கு கிடைக்கின்றது. அன்பானவர்களே, இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பாளிகளுக்கு அல்லாஹு தஆலா ரமலானுடைய காலங்களில் அவர்கள் கேட்கக்கூடிய துஆவை கபூல் செய்கின்றான். அதனால ரமலானை நாம் சரியான முறையில் நாம் நோன்பு நோற்று நன்மையான காரியங்கள் செய்து இறை பொருத்தத்தை பெற்று இறைவனுடைய நல்லடியார்களாக ஆகி இறைவன் எந்த மாதத்தை கண்ணியப்படுத்தினானோ அந்த மாதத்தை நாமும் கண்ணியப்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.